உங்கள் லதாங்கி. உங்களுக்கு தெரியும், யதார்த்தவாதி வெகுசன விரோதி. சரியா? யதார்த்தவாதி வெகுசன விரோதி. அதே போல் தான் பார்த்தீங்களேண்டா இப்போ சாவகச்சேரி அதானே போய்க்கொண்டே இருக்குது. எல்லாரும் ஜோக்காக செய்கிறாங்க, டிக்டாக்கில் செய்கிறாங்க, எங்கேடா ஒன்றும் கிடைக்குமெண்டு அதை வச்சுக்கொண்டு அப்படியே அதை வச்சு பெரிய விளையாட்டெல்லாம் காட்டுறாங்க. அந்த வகையில் நான் இப்போ என்னென்னு சொல்கிறேன், எல்லாத்துக்கும் நான் கதைக்கிறேன் இல்லை, உங்களுக்கு தெரியும். எனக்கு பட்டதை கதைப்பேன், பட்டதை பேசுவேன், சொல்லுண்டு செயலுண்டு. அதால் நான் யாரையும் லைக்குக்காக, கொமெண்ட்ஸுக்காக, வியூவர்ஸுக்காக பதிவுகளை போடுவதும் இல்லை. ஆனால் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. என்னென்னா எங்களுக்கு டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி என்ன அர்ச்சுனாவை பற்றியோ அல்லது ஏனைய டாக்டர்ஸை பற்றியோ எதுவும் தெரியாட்டா கூட இந்தளவு மக்கள் கூட்டம் ஏன் கூடியது, அது ஒரு கேள்விதானே. இந்தளவு மக்கள் கூட்டம் கூடினது, அதில் ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் ஒரு மக்கள் இப்படி ஒரு இடத்திலும் இல்லாதவாறு ஒரு நான் இப்படி ஒரு க்ரௌடை பார்க்க இல்லையப்பா. அது சினிமாவில் வந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ அதில் ஏதோ இருக்கு, என்ன பொய்யான விஷயங்களுக்கு மக்கள் துணை போவார்களா? அதே போல் நானும் அது ஒரு வைத்திய ரீதியிலே அனுபவப்பட்ட ஒரு ஆள் என்றபடியாக இந்த பதிவை நான் போடவும் விரும்புகிறேன் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த கொரோனா டைமில் என்னுடைய ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மற்றது ஒரு முக்கியமான அங்கத்தை கொடுத்து 3.5-4 லட்சம் பணத்தை இழந்து, அது உண்மையிலே அது செய்யவே தேவையில்லை. உண்மையின்படி அந்த அங்கத்தை ரிமூவ் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆனால் அந்த கொரோனா டைம் மனப்பயத்தை ஊட்டினபடியாக அப்படி ஒரு நிலைப்பாடு வந்தது எனக்கும் தான். ஆனால் நாங்கள் சொல்ல இல்லை. இப்போ சிலதை துணிவுகரமாக சொல்கிறது பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் லதாங்கியும் அந்த ஒரு அனுபவம் இருக்குது. மற்றது யாரையும் மனநோகத்தக்கதான பதிவுகளை நான் போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இது யோசிக்க வேண்டியது என்ன, அவருக்கான ஒரு நீதி கிடைக்கணும் தான். என்னவோ இனி எல்லோர் கையிலும். Thank you.